ஏய் என்னடி இப்போதான் ரூல்ஸ் போட்டாங்க, அதுக்குள்ளே எல்லாம் சோஷியல் டிஸ்டன்சிங் பண்ணிட்டு இருக்காங்க, மாஸ்க் போட்டு சுத்திட்டு இருக்காங்க.
பின்ன பத்து ரூபா மாஸ்க்குக்கு ஐநூறுரூபா கட்ட நம்ம ஊரில் யார் ரெடியாக இருப்பாங்க?
ம்,
இந்த மாதிரி ஸ்ட்ரிக்டாக ஏதாவது ரூல்ஸ் போட்டால் தான் நம்ம ஊரில் எல்லோரும் ஃபாலோ பண்ணுவாங்க. சரி, நீ ஏன் மாஸ்க் போடாமல் இருக்க?
அதெல்லாம் யாராச்சும் போடுவாங்களா? ம். ம்.
ம்,
ஐயோ போலீஸ்! மாஸ்கிங்க மாஸ்கிங்க மாஸ்க் தள்ளு.
சொன்னா கேட்டாதானே. என்ன?
ஒன்றும் இல்லை. ஹலோ அப்பா,
ஆ சொல்லுமா, எப்படி இருக்க?
நான் நல்லா இருக்கேன்ப்பா. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேம்மா.
தங்கச்சிலாம் எப்படி இருக்கா?
ம் எல்லாரும் நல்லா இருக்காங்கம்மா. நீ அங்கே சேஃப் தானேம்மா?
ஆ நான் சேஃப் தான்ப்பா. நீங்கள் சேஃப் தானே?
ஆ நாங்கள் சேஃபாக தான் இருக்கோம்.
ம் சரி, தங்கச்சிக்கு காலேஜ் ஃபீஸ் எல்லாம் கட்டிட்டீங்களா?
இல்லைம்மா, கொரோனானால ஆன்லைன் கிளாஸ் தான் போகுது. அது போக எனக்கு சம்பளம் வேறு பாதி தான் தராங்க. அதனால் தங்கச்சி வீட்டில் தான் இருக்கா. கொஞ்சம் சமாளிக்க கஷ்டமாக இருக்குது.
சரி, நான் மந்த் எண்டுக்குள்ளே சேலரி வந்ததும் போட்டு விடுறேன்ப்பா. அவளுக்கு ஃபீஸ் கட்டி நல்லா படிக்க சொல்லுங்கள்.
ம் சரிம்மா, நீ பார்த்து பத்திரமா இரு.
சரி ஓகேப்பா, நான் பத்திரமா இருக்கேன். நீங்களும் பத்திரமா இருங்க.
ம் சரி ஓகேம்மா, நான் வைக்கிறேன்.
சரிப்பா, நான் அப்புறமா கால் பண்ணி பேசுகிறேன். பாய்.
ஆ சொல்லுமா.
எப்படி இருக்க?
நான் நல்லா இருக்கேம்மா, நீ எப்படி இருக்க? வீட்டிலலாம் எப்படி இருக்காங்க?
எல்லாரும் நல்லா தான் இருக்காங்க. எல்லா இடத்துலையும் கொரோனா பரவுதான், நீ பார்த்து பத்திரமா இருமா.
ஆ சரிம்மா, நீங்களும் பார்த்து பத்திரமா இருங்க.
இந்த டைம்ல ஏமா சென்னையில் இருக்க? ஊருக்கு வேணா கிளம்பி வந்துடுறேன்.
இல்லைம்மா, இங்கே சடனாக எமர்ஜென்சின்னு கூப்பிடுவாங்க, சிஸ்டம் எடுக்கணும் இது இதுன்னு சொல்லுவாங்க. இங்கே இருந்தால் கொஞ்சம் வசதியாக இருக்கும்மா.
சரி சரி, அதெல்லாம் போட்டும். அப்பாவுக்கு வேற கொஞ்சம் உடம்பு சரியில்லை, மருந்து வாங்கணும். காசு இருந்தால் அனுப்புறியா? என்கிட்ட வேற காசு சுத்தமாக இல்லை.
அம்மா, மந்த்து ஸ்டார்டிங் வரைக்கும் கொஞ்சம் சமாளிச்சுக்கிறியா? நான் உனக்கு அனுப்பிச்சிட்றேன்.
சரிம்மா, நீ வந்ததும் அனுப்பிவிடு.
சரிம்மா.
சரி, நீ பத்திரமா இரு, நான் ஃபோனை வைக்கிறேன்.
அப்பா கால் பண்ணாங்களா?
ம். உனக்கு அம்மா கால் பண்ணாங்களா?
ம்.